அக்கா வதக்காம அப்படியே இடிச்சு உள்ள ஓட்டு விட்டுருவீங்க.
இடிக்கணும். இடிக்கணும், இடிச்சா தான் எதுவுமே நல்லா இருக்கும். எல்லா பொருளையும் இடிச்சு.
என்ன டக்
குளிச்சுட்டு வந்தோம். ஹாய், நாங்கள் எல்லாரும் இப்போ கொல்லிமலை அருவியில் போய் குளிச்சுட்டு, அது இந்த அருவி பேர் வந்து மாசிலாமணி அருவி. அதில் குளிச்சுட்டு அங்கேருந்து வந்தோம். இந்த சிஸ்டர் வந்து இந்த சூப் வச்சுருந்தாங்க. இது என்ன ஏதுன்னு கேட்டோம். சூப்பராக இருந்துச்சு. இது வந்து முடவாட்டு கிழங்கு சூப். இதை குடித்தோம். இந்த குளிருக்கும் குளிச்சுட்டு வந்ததுக்கும் இதுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா எனர்ஜியாக வேறு இருக்குது.
ஆமா, கொல்லிமலை வந்தீங்கன்னா பாப்பாட்ட வாங்கி சாப்பிடு.
ஆமாம், கொல்லிமலை வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்து இவங்ககிட்ட வந்து குடிங்க. இதில் வந்து நான் நிறையா இது போட்டிருக்காங்கண்ணா. அதாவது இந்த இது தூதுவளை இலைலாம் போட்டிருக்காங்க.
மொடவாட்டுக்காளி கிழங்கு, முடக்கத்தான் முருங்கைக்கீரை, வல்லாரை, ஆடாதொடா, இஞ்சி, மிளகு, சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி எல்லாமே போடும்.
ஆமாம், முடக்கத்தாங்கீரை.
எப்படி டாக்டர் இருக்கே? ம், சூப்பர் ஸ்டார் மாதிரி ஒரே வார்த்தையில் சூப்பர்னு சொல்லிட்டீங்க.
வேகமா தீர்ந்து போயிடுவானே.
இருக்கு, எல்லாருக்கும் இருக்கு இருக்கு இருக்கு.
நீ வேகமா தீர்ந்து போயிருமே. அம்மா தீர்ந்து
இருக்குமா?
அப்பதான் வேகமா சாப்பிட்டு மறுபடியும் கேட்க முடியும். இது சின்ன பிள்ளையில சாப்பிட்டதுனே.
உங்கள் மைனர் வாங்கிட்டாருமா உங்கள் ஒரு அதெல்லாம் மோசடி.
கையை நீட்டினா தப்புன்றாங்கம்மா.
ஒன்று கொடுப்பா, ரெண்டு வாங்கினேன். ரெண்டு வாங்கினேன்.
டேய்.
நான் அதில் ஒன்று கொடுப்பேன்.
சரிம்மா.
குளிருதோ? இது ஓகேம்மா. இது ஒன்றும் பிரச்சனை. மிட்டாய் தின்னுங்கம்மா. மஞ்சள் ரொம்ப சேச்சா.
என்ன என்ன கழுவி? ம்,
நம்ம போவோம்.
இப்போ ஒன்று சேர்த்து கொடுக்க சொல்லுங்கள் எங்களுக்கு. ஏம்மா, உங்கள் சார்பில் எங்களுக்கு ஒன்று சேர்த்து கொடுக்க சொல்லுங்கள். ஆ, சேர்த்து தர மாட்டீங்களா?
கேட்டு கெஞ்சி கதறி தொண்டை கட்டின பிறகுதான் சாப்பிட்டு.
ஆ,
என்ன வேணும் உனக்கு? எப்படி கொடுக்கணும்?
பணியாரம் நம்ம ஊரில் ரெண்டு ரெண்டு ரூபா தானே பணியாரம். நம்ம ஊரில் எவ்வளோம்மா? நம்ம ஊரில் பணியாரம் எவ்வளோ? 4 ரூபாயா?